Visakam herbal YouTube channel நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி நிகழ்வில் ஆயுர்வேத மருத்துவத்தில் கூறியிருக்கக்கூடிய சிறப்பு சிகிச்சைகளை குறித்து பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழலில் நவீன மருத்துவ அறிவியலில் எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு சிறப்பு மருத்துவர் வந்துட்டார். இன்னும் சொல்லப்போனால் ட்ரைக்காலஜின்னு சொல்லக்கூடிய முடிக்கு ஒரு சிறப்பு மருத்துவர் வந்துட்டார். ட்ரைக்கோ அப்படின்னா முடின்னு அர்த்தம், லஜி அப்படின்னா அதனை குறித்து இருக்கக்கூடிய படிப்பு அப்படின்னு பேர். காஸ்மெட்டாலஜி என்னென்னமோ வந்துடுச்சு புதுசு புதுசாக. ஒவ்வொரு உறுப்புக்குமே ஒரு தனி மருத்துவர், ஒவ்வொரு உறுப்புக்குமே தனி மருத்துவர், அதுலேயும் மருந்து கொடுத்து குணமாக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அறுவை சிகிச்சை செய்து குணமாக்கக்கூடிய ஒரு மருத்துவர் அப்படின்னு தனித்தனி மருத்துவர்கள் பெருகி வர்றாங்க. மருத்துவ அறிவியலில் இந்த மாதிரி ஒரு சிறப்பு மருத்துவர்கள் வர்றது அப்படிங்கிறது மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம்தான். ஏன்னா அவங்களுடைய நோக்கம் என்பது நோயை கண்டறிதல், சிகிச்சைத்தல், அதனால் மனித உயிரை வாழ வைத்தல். அதனால் சந்தோஷம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதனுடைய முன்னோடி ஆயுர்வேதம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆமாம், இந்த சிறப்பு சிகிச்சை ஸ்பெஷாலிட்டி டாக்டர் அப்படிங்கிறதுக்கு ஆயுர்வேதம் தான் ஒரு முன்னோடியாக இருக்குது. இன்னைக்கு ஒரு பாமர மக்களுக்கு கூட இவர் சுகருக்கு பார்க்கக்கூடிய மருத்துவர், இவர் தோல் மருத்துவர், இவர் கண் மருத்துவர், இவர் எலும்பு மருத்துவர், இவர் நுரையீரலுக்கு சம்பந்தமான மருத்துவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வருகிறது. இதனுடைய முன்னோடி ஆயுர்வேதம். ஏன் எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆயுர்வேதத்தில் அந்த காலத்திலேயே ஒவ்வொரு நோய்களுக்கும் ஒரு சிறப்பு மருத்துவர் இருந்திருக்காங்க, ஒவ்வொரு துறைக்கும். இப்படி எட்டு துறைகள் அந்த காலத்தில் இயங்கியிருக்கு. அதற்கு பேரு Ashta Anga of Ayurveda, Ashtanga of Ayurveda. எட்டு விதமான மருத்துவர்கள் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அந்த துறையில நிபுணமாக இருந்திருக்காங்க. அவங்க அதிக படித்து அதிக நிபுணத்துவம் பெற்றிருந்திருக்காங்க.
அது எட்டு துறைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, முதல் துறை அப்படிங்கிறது காய சிகிச்சா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொது மருத்துவத்தை குறித்து டீல் செய்யக்கூடிய ஒரு துறை. பொது மருத்துவத்தில் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, நீரிழிவு நோய், தோல் நோய், வாதவியாதி, இது மாதிரி ஒரு ஒரு குரூப் ஆஃப் டிசீஸை கையில் எடுத்துட்டு கையாண்டிருக்காங்க. அந்த பொது மருத்துவ சிகிச்சை அப்படின்னு பேர். இதற்கு யாரு ரொம்ப முக்கியமான தந்தை போன்ற விளங்கியிருக்கார் அப்படின்னா சரகர் அப்படிங்கிற ஒரு மகரிஷி இருந்திருக்கார். அந்த மகரிஷி தான் இந்த மொது பொது மருத்துவத்தினுடைய தந்தை என்று போற்றப்படக்கூடிய ஒரு மருத்துவராக இருந்திருக்கார். ஏன்னா அந்த அளவுக்கு அதிக அளவு இது தொடர்பாக இருக்கக்கூடிய விஷயங்களை அதை பதிவு பண்ணியிருக்கார். அவர் எழுதின புத்தகத்துல சரக சம்ஹிதை அப்படிங்கிற புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்கார். அடுத்தது பால சிகிச்சா அப்படின்னு பேர். பால சிகிச்சா அப்படின்னா குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய சிகிச்சை. அந்த குழந்தை சிகிச்சையை மூன்றாக பிரிக்கிறோம் நாம. பெண்களுக்கு வரக்கூடிய சிகிச்சை, நோய்களுக்கு வரக்கூடிய சிகிச்சை, கர்ப்பிணிகளுக்கு வரக்கூடிய சிகிச்சை, அடுத்தது குழந்தைகளுக்கு வரக்கூடிய நோய்களுக்கு சிகிச்சை, குழந்தையை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்றக்கூடிய சிகிச்சை. இதற்கு காஷ்யப்பர் அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேத மகரிஷி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அவர் குழந்தை மருத்துவத்தில் மிக சிறந்த ஒரு நிபுணராக இருந்திருக்கார். ஒரு குழந்தை நமக்கு ஒரு மனிதன் பேச தொடங்கிட்டான் அப்படின்னா வயிறு வலிக்குதுன்னா சொல்லிடுவாங்க, வயிறு வலி வலிக்குது, தலை வலி இருக்கு, மூட்டு வலி இருக்கு, எனக்கு இந்த இடத்துல அரிக்குது அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. ஆனால் குழந்தை சொல்லுமா? சொல்லாது. ஆனால் குழந்தையுடைய அறிகுறிகளை வைத்து எப்படி வந்து என்ன வியாதி இருக்கும் அப்படிங்கிறத கண்டறியக்கூடிய ஒரு சிறப்பு அத்தியாயத்தை இந்த காசியப்பர் மகரிஷி அப்படிங்கிறவர் பதிவு பண்ணியிருக்கார். அதனால இந்த குழந்தை மருத்துவர் அப்படின்னு ஆயுர்வேத குழந்தை மருத்துவர் என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிக சிறந்த விளங்கியிருக்கார் அக்காலத்தில். அடுத்தது கிரக சிகிச்சை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிரகம் அப்படின்னா பிடித்தல்னு அர்த்தம். நம்ம த தமிழ் தமிழகத்தில் கொலோக்கியலாக பேசுகிறோம் இல்லையா, பேய் பிடிச்சிருச்சு, பிசாசு பிடிச்சிருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பிடித்தல்னு அர்த்தம். பேய் பிடிச்சு பிசாசு பிடிச்சது கிடையாதுங்க, அது மனோதத்துவ சிகிச்சை. சைக்காட்ரிக் அப்படிங்கிறதுக்கு மனோதத்துவ சிகிச்சை, அதற்கு கிரக சிகிச்சா அப்படிங்கிற பேர்ல சொல்லியிருக்காங்க. அடுத்தது சாலாக்கிய தந்திரம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. சாலாக்கிய தந்திரம் அப்படின்னா கண், காது, மூக்கு, தொண்டையை பற்றி படிக்கக்கூடிய ஒரு துறைக்கு சாலாக்கிய சிகிச்சைன்னு பேர். இதுல நிமி அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேத மகரிஷி மிக சிறந்து விளங்கியிருக்காரு. அவர் இதுல நிபுணம் பெற்றிருக்கார். அடுத்தது சல்லிய சிகிச்சை அப்படின்னு ஒரு சிகிச்சை சொல்லியிருக்காங்க. எட்டு சிகிச்சையில சல்லிய சிகிச்சை அப்படிங்கிற ஒரு சிகிச்சை இருக்கு. அது என்ன சல்லியம் அப்படின்னா உடலுக்கு தேவையில்லாத பொருக்கு பொருளுக்கு சல்யம்னு பேர். இப்போ உடம்புக்குள்ள ஒரு கட்டி இருக்கு, தேவையா? தேவையில்லை தானே, அது வெளியில் எடுத்து போடணுமா இல்லையா? இரத்த குழாய்க்குள்ள அடைப்பு இருக்கு, அது தேவையில்லாத தானே, வெளியில் எடுக்கணும்ல, அதுக்கு பேர் தான் சல்யம்னு பேர். தேவையில்லாத பொருளை உடம்புல இருந்து நீக்கிறதுக்கு பேர் சல்ய தந்திரம்னு பேர். இத்துறைக்கு சுஸ்ருதர் அப்படிங்கிற ஒரு மகரிஷி மிக சிறந்த ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதற்கு சுஸ்ருத சம்ஹிதை அப்படின்னு பேர். அவர் தான் ஒரு ஒரு ஆயுர்வேதிக் அறுவை சிகிச்சை நிபுணராக அக்காலத்தில் இருந்திருக்கார். ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் எப்படி இருக்கணும், அவருடைய தகுதி எப்படி இருக்கணும், ஒரு நோயாளியை எப்படி கையாளணும், ஒரு ஆயுதத்தை, அதாவது அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஆயுதத்தை எப்படி கையாளணும், அந்த ஆயுதத்தை எப்படி செய்யணும், எப்படி வந்து பாதுகாக்கணுங்கிற முதற்கொண்டும் ஆயுர்வேதத்தில் பதிவு பண்ணியிருக்கார். ஒரு சவத்தை, ஒரு பிணத்தை எப்படி டிசெக்ஷன் பண்ணணும், எப்படி உடல் கூறு ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆயுர்வேதிக்கில் அந்த காலத்தில் எழுதப்பட்டிருக்கு. இன்றைக்கி அது ஒரு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சர்ஜரி பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ரத்தப்போக்கு ஏற்படுறது, அந்த ரத்தப்போக்கை எப்படி நிப்பாட்டணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு ஆயுர்வேதிக்கில் ரெஃபரன்ஸில் அந்த காலத்தில் எழுதி வச்சுருக்காங்க. அடுத்தது அகத தந்திரம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அந்த கதம்ங்கிற வார்த்தை ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், திரைப்படங்கள்லாம் கேள் பார்த்துருப்பீங்க, கதம் கதம்னு. கதம் அப்படின்னா முடிய போகுதுன்னு அர்த்தம். அகதம் அப்படின்னா முடிய போக போவதை தடுத்து நிப்பாட்டுறது அகதம்னு அர்த்தம். விஷமுறிக்கடினால, விஷம் பருகியதுனால ஒரு உயிர் முடிய போகுது, போக போகுது அப்படின்னா அதை தடுத்து நிப்பாட்டுறது அகதம். விஷமுறிவு சிகிச்சை, விஷமுறிவு சிகிச்சைக்கு அகத தந்திரம்னு பேர். அடுத்தது ரசாயன சிகிச்சை அப்படின்னு பேர். ரசாயன சிகிச்சைனா வேதிப்பொருட்கள் கிடையாதுங்க. தமிழில் ரசாயனம்னா வேதின்னு நினைச்சிடக்கூடாது. இந்த இடத்துல ரசாயன பொருட்கள்னா உடலுக்கு நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய, வயது முதிர்வை தடுக்கக்கூடிய ஒரு துறைக்கு ரசாயன சிகிச்சைன்னு பேர். இந்த ரசாயன சிகிச்சை நோக்கி தான் இந்த கொரோனா காலத்தில், கோவிட் டயத்தில் எல்லாரும் நம்ம ஓடணும். என்ன நோக்கி? நோய் எதிர்ப்பாற்றல் வேணும் நமக்கு அப்படிங்கிறத நோக்கி ஓடுறோம். அந்த துறைக்கு பேர் தான் ரசாயன சிகிச்சைன்னு பேர். இதில் இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா இன்னைக்கு நோய் எதிர்ப்பாற்றல் பொதுமக்களுக்கு நிறைய குறைந்திருக்கிறதுனால இந்த ரசாயன சிகிச்சை அப்படிங்கிறது அனைவரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான துறையாக செயல்படுது. அடுத்தபடியாக வாஜீகரண சிகிச்சை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எட்டு துறையில கடைசி துறை தான் வாஜீகரண சிகிச்சைன்னு பேர். வாஜீகரண சிகிச்சை அப்படின்னா இனப்பெருக்கவியல் அப்படின்னு சொல்லலாம். இனப்பெருக்கவியல்னா ஏதோ செக்ஸு, உடல் உறவு அப்படின்னு ஒரு க கொச்சைப்படுத்திடக்கூடாது. இந்த பாரத தேசத்துல நல்ல சந்ததிகள் ஏற்படணும். அதாவது உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் உடலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ரொம்ப தைரியமாக உள்ள ரீதியாகவும் மன ரீதியாகவும் தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு சந்ததிகள் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்கு சொல்லப்பட்டது தான் வாஜீகரண சிகிச்சை. ஒரு சிற்றின்பத்திற்காக, ஒரு உடலுறவு இன்பத்துக்காக மட்டும் சொல்லப்பட்டது கிடையாது இந்த வாஜீகரண சிகிச்சை. நல்ல சந்ததிகள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், அதுதான் நம்ம பாரத திருநாட்டுக்கு சிறந்தது அப்படிங்கிற நோக்கத்தில் ஏற்படுத்தப்பட்டதா வாஜீகரண சிகிச்சை. இந்த எட்டு சிகிச்சையை இப்போ இருக்கக்கூடிய நவீன ஆயுர்வேத மருத்துவ முறையும் நாளடைவில் பெருகி கொண்டு டெவலப் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த சிறப்பு மருத்துவ முறையுடைய வல்லுநர்களுடைய முன்னோடி ஆயுர்வேதம் அப்படிங்கிறது இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். நன்றி, வணக்கம்.